உலக பொருளாதாரத்தில் வெகு விரைவில் இந்தியா மூன்றாவது இடத்தை பிடிக்கும் என ஆளுநர் ஆர்.என்.ரவி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தெலங்கானா மாநிலம் உருவாக்கப்பட்டு பதினோரு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் தெலங்கானா உருவான தினம் கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்டு பேசிய ஆளுநர் ஆர்.என்.ரவி, இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிரதமர் மோடி ஆட்சிக்கு வரும்போது உலக பொருளாதாரத்தில் பதினோராவது இடத்தில் இருந்த இந்தியா தற்போது நான்காவது இடத்தை பிடித்துள்ளதாகவும் வெகு விரைவில் மூன்றாவது இடத்திற்கு இந்தியா முன்னேறும் என்றும் கூறினார்.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை வைத்து அரசியல் செய்யலாம் என எண்ணியவர்கள் எண்ணத்தில் மண் விழும் அளவிற்கு தீர்ப்பு வந்திருப்பதாக திமுக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி கூறியுள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் அவர் அளித்த பேட்டியை காண்போம்.
குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் மட்டுமே குற்றவாளி என்பது மட்டுமல்ல, இந்த வழக்கிலே ஒருவர் கூட பிறர் சாட்சியாகவில்லை. வழக்கமாக இது போன்ற வழக்குகளில் சாட்சிகள் பிறர் சாட்சிகள் வரும், அதாவது ஆஸ்திரேலியாக மாறுவார்கள். ஆனால் இந்த வழக்கில் ஒருவர் கூட ஆஸ்திரேலியாகவில்லை. அது மட்டுமல்ல, எலக்ட்ரானிக் எவிடன்ஸ், அதன் மூலமாக துரிதமாக எல்லா விதமான எவிடன்ஸ்களை அடிப்படையில் தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்று தெளிவுபட தீர்ப்பிலே கூறியிருக்கிறார். ஆகவே இதை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தலாம் என்றவருடைய அந்த மாதிரி எண்ணம் படைத்தவருடைய எண்ணத்திலே எல்லாம் மண் விழுந்ததைப் போல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.